கண்ணும் கண்ணும் பேச பேச நெஞ்சமேனோ மௌனமாக தூரம் நின்று நான தானனா தானனா.
படத்தை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த படம் வந்து ஒரு அற்புதமான படம். மக்கள் வந்து அதை ரசிப்பாங்க, வந்து தேட்டரில் ரசிப்பாங்க, ஓடிடிலையும் அப்புறம் பார்ப்பாங்க. எல்லா லாங்குவேஜஸ்லையும் அது வருது. ஸோ இது ஒரு இந்தியா ஃபுல்லாக நல்ல ரீச் இருக்கும், வெளிநாட்டிலையும் ரிலீஸ் ஆகுது. ஸோ இது ஒரு ரொம்ப நல்லா வரும்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
Arvind sir, I haven't seen you on a screen, but this is amazing.
And I cannot miss talking about my dear friend and my co-star, my Roja co-star, Arvind, you are amazing. அந்த எம்ஜிஆர் சேலஞ்ச் எடுத்தால் நீங்கள் தான் வின் பண்ணுவீங்க. அவ்வளோ சிமிலராக எப்படி நீங்கள் அது பண்ணியிருக்கீங்க. It is just an awesome job.
நீங்கள் எல்லாருமே பார்க்குறவங்க வந்து ஃபுல்லாக எப்படி அரவிந்த் சாமி எப்படி க்ளோஸ் டு the எம்ஜிஆராக இருக்காரு அப்படின்னு எல்லாருமே வந்து ஆச்சரியப்படுறாங்க அப்படின்னா அது காரணம், அதுக்கு பின்னாடி அவர் நிறைய மேசிவாக வந்து அவர் வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு அவர் வந்து சொன்னபோது எனக்கு தெரிஞ்சுது.
thalaivi அப்படின்னு ஒரு பேர்னாலே ஒரு போல்ட், பிரேவ். அவங்க எதெல்லாம் பார்த்து எதிரிகளை எல்லாரையுமே சந்திச்சு அதெல்லாம் தாண்டி ஒரு சீஃப் மினிஸ்டராக ஆகி இன்னைக்கு அவங்கள ரெப்ரசன்ட் பண்ணி கங்கனா மேடம் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
Huge film. I think if anyone had the guts to trust a young person to take up this kind of a film and let him give his value to it, I think nobody could have done this other than him.
Today, I think we're here to celebrate the music, and I should say the super credit goes to GV. GV Prakash has done a fabulous job with the entire film, be it the background score or the main, all the songs. I think it's fabulous.
GV is ஒரு சோல்ஃபுல். அது வந்து எப்பவுமே எது பண்ணாலும் ரொம்ப சோல்ஃபுல்லாக பண்ணுவார். இந்த படத்தில் வந்து the first thing he got very inspired the film. He liked the film very much and he went and given everything what he could possible. Aravind sir சொன்ன மாதிரி தான், படம் RRக்கு அப்புறம் வேறு, படம் RRக்கு முன்னாடி வேறு, அந்த மாதிரி தான். GV, we really miss you here, but I think you really done a great job. Thank you GV. And சாங்ஸாக இருக்கட்டும், RR இருக்கட்டும், அந்த படம் பார்க்குற முடிச்ச அப்புறம் எல்லாரும் அதை பேச போகிறாங்க. கண்டிப்பாக அது எனக்கு நம்பிக்கை இருக்குது.
GV sir, he has taken the film to another level with his music.
GV sir, நான் இந்த ஃபஸ்ட்டு இந்த ஃபில்ம் பார்க்கும்போது, டப்பிங் பண்ணும்போது, எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸும் பாராட்டுற மாதிரி இருந்ததுன்னு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். இது ஒரு அற்புதமான ஸ்கிரிப்ட், இது ஒரு அற்புதமான ஒரு விஜய் சார் ரொம்ப நல்லா டைரக்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் அது எல்லாம் சேர்த்து ஒரு அளவுக்கு நான் எதிர்பார்க்காத ஒரு அளவுக்கு எலிவேட் பண்ணது ஜிவி பிரகாஷ் சாரோட மியூசிக். அவரோட ரீ ரெக்கார்டிங் வந்து நிஜமாவே ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குது. அது நீங்கள் வந்து படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் இருக்கும். அந்த ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் அந்த ஒவ்வொரு மூடை பொறுத்து அவர் பண்ணியிருக்கிற விஷயங்கள் நான் நிறைய நோட்டீஸ் பண்ணேன். கண்டிப்பாக நான் திரும்பி பார்க்கும்போது நான் நிறைய நோட்டீஸ் பண்ணுவேன். நிறைய விஷயங்கள் நோட்டீஸ் பண்ணேன். ஃபோன் பண்ணி கூட சொன்னேன் அவர்கிட்ட, சார் இந்த சீனில் வந்து நீங்கள் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணது ரொம்ப அன்யூஷுவலாக இருந்தது, பட் ரொம்ப நல்லா இருந்தது, அந்த சீனை வந்து ரொம்ப அப்படியே எலிவேட் பண்ணிச்சு அப்படின்னு நிறைய விஷயங்கள் நாங்கள் பகிர்ந்துக்கிட்டோம். அதை நீங்களும் நோட்டீஸ் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். So GV, fantastic work.
The music director GV Prakash, of course, ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்காரு, so he's unable to join us today. But இந்த படத்தில் மூன்று பாடல்கள் பாடியிருக்காங்க. A brilliant singer who also happens to be his wife. Can I welcome Saindhavi on stage, please?
எல்லாருக்கும் good evening and good evening to all the cast and crew present here. என்ன பேச கூப்பிடுவாங்கன்னு எனக்கு தெரியாது. So first of all, thank you brother. Is நிஜமாவே we have known him for so many years. Vijay சார்னு சொல்ல முடியாது, அவர் பிரதர்னு தான் சொல்ல முடியும். பிரதருக்கு மேலே அவ்வளோ அவரை தெரிஞ்சவங்க எல்லாருமே இதை கண்டிப்பாக ஒத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த படத்தில் வந்து கண்டிப்பாக நான் பாடியே ஆகணும்னு சொன்ன ஃபஸ்ட்டு பர்சன் பிரதர் தான். இந்த படம் மட்டும் இல்லை, நானும் ஜிவியும் வந்து அவரும் நானும் ஒர்க்கே பண்ணக்கூடாது சேர்ந்து அப்படின்னு when we started dating, நாங்கள் அதை ஒரு வந்து டிசைட் பண்ணி வச்சுருந்தோம், we should never work together அப்படின்னு. அதை மாற்றின ஃபர்ஸ்ட் பர்சன் அவர் தான். அதெல்லாம் கிடையாது, பாடியே ஆகணும்னு சொல்லிட்டு அவர் வந்து மத்ராஸ் பட்னம் படத்தில் வந்து he made me sing ஆருயிரே. அன்னிலேருந்து ஆரம்பித்து இன்னி வரைக்கும் அவரோட ஆல்மோஸ்ட் எல்லா படத்துலேயும் நான் பாடியிருக்கேன். பட் இந்த மாதிரி ஒரு மேக்னம் ஓப்பஸ் thalaivi படத்தில், அதுவும் ஹிந்தியில் முதல் முதல்ல எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு first of all thank you so much. அவர் என் பேரை சஜஸ்ட் பண்ணோன்னே அதை ஒத்துண்ட ப்ரொடியூசர்ஸ் அண்ட் kangana மேம் எல்லாருக்குமே thank you so much. ஏன்னா I am not a big name, so they could have easily changed my voice. வேறு யாராவது பெரிய சிங்கர் பாட வச்சிருக்கலாம். பட் நிஜமாவே thank you so much for giving me such beautiful songs. இது ஒரு இம்பார்ட்டண்ட் சாங் இன் my கெரியராக இருக்கும். அண்ட் I remember thalaivi இன்னி வரைக்கும், I mean the movie is over, re recording is over, but how excited GV அவர் இருந்தாருன்னு.
Vijay ப்ரோவும் ஜிவி சாரும் ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு போனால் அவர் இங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே ஒரு 4 டியூன் கம்போஸ் பண்ணி உடனே வந்து ஜிவி அவ்வளோ he was very very excited for this film. So on behalf of him also I thank everybody and thank you so much. நான் நிறையா விட்டுருந்தேன்னா sorry. Thank you so much.
இது மட்டும் ஒரே ஒரு விஷயம் நான் டக்குன்னு சொல்லிக்கிறேன். இவங்க வந்து ரொம்ப ஹம்பிளாக இருக்காங்க, ரொம்ப ஹம்பிளாக இருக்காங்க. She's my school junior. So GV Prakash அவரும் என்னுடைய ஸ்கூல் ஜூனியர். அப்போ வந்து இவங்க தான் பெரிய செலிப்ரிட்டி. எல்லா காம்படிஷனும் இவங்க தான் வின் பண்ணுவாங்க. She was the lead singer in the school. அப்போ GV Prakash அவர்களை யாருமே தெரியாது. சைடில் நின்று சின்னதாக ஒரு பையன் கீபோர்டு வாசிச்சுக்கிட்டு இருப்பாரு. So obviously right, you guys have complimented each other. நான் இதெல்லாம் ஏன் கொஞ்சம் ஐஸ் வச்சேன்னா ரெண்டு லைனாவது பாடிட்டு போகணும். விஜய் சார் நீங்களே சொல்லுங்க, எந்த பாட்டு கேட்கலாம்? ஓகே, கண்ணும் கண்ணும். சரி சரி. இப்போ ஒர்க் ஆகுதா? அவங்க பாடினா மட்டும்தான் ஒர்க் ஆகுமா? சென்டர் சென்டர்.
இந்த it's podium பின்னாடி நான் தெரியலன்னு நினைக்கிறேன், அதுக்கு தானே.
இல்லைடா, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். It was in ஸ்விட்சிங் ஆன். நீங்கள் பாடணும் அப்படிங்கிற மட்டும்தான் இல்லை ஸ்விட்ச் ஆன். I think centre தான்.
நான் வந்து ஜஸ்ட் 1 or 2 lines பாடுறேன். நான் வந்து ப்ரிப்பேர்டாக வரேன். கண்ணும் கண்ணும் பேச பேச நெஞ்சமேனோ மௌனமாக தூரம் நின்று நானா தானா தானா. சாரி, மன்னிச்சுக்கோங்க, நான் சத்தியமாக ப்ரிப்பேர்டாக வரல. Thank you so much.
Beautiful. நான் இவ்வளோ நேரம் பேசி கெஞ்சி ப்ளீஸ் கிளாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். 5 செகண்ட் நீங்கள் பாடினீங்க, அந்த கிளாப்ஸ் வந்துருச்சு. Thank you.
I just want to say only one thing. This is not a political film. இது ஒரு அரசியல் படம் இல்லை. அது தயவு செஞ்சு இது don't people don't watch it, then don't come with it. ஒரு அரசியல் படம் பார்க்க போகிறோம்னு நினைக்காதீங்க. It's purely a journey of a Jayamma. Jayamma நம்ம ஒரு சினிமாவிலையும் சரி அரசியலும் சரி அவங்க பண்ண சாதனைகளை நாங்கள் டெடிகேட் பண்ணுறோம் அவங்களுக்காக இந்த படம் மூலியமாக. That's the only word we can say. And we treated everyone. We respect every leaders here and we respect every emotions here, and we treated everyone so respectfully, and we were very conscious when we were doing that. And thank you for the entire team who stood by us and stood by me, and thank you the art director, who I know who I missed a lot of people. And finally, I should thank my team here and my assistant directors who have not slept last 7 days, and they are all working so hard for the deliveries.
All my assistant directors, and of course my Suresh Chandra sir, Rekha, Sham. So all of them are really given the best and trying to take this to the audience. Thank you for everyone, and thanks for coming here. I request everyone come to the stage for they want some photograph. I want all the technicians and the actors to come to the stage so that we can give them photograph.